இந்த கோயில் நமக்கு தெரிஞ்ச கோயில். பக்கத்தில் கிணறு இருக்குது. கிணறுக்கு பக்கத்துலேயே பாம்பு இருக்குது. கோவிந்த பார்த்தீங்களா, நாகப்பாம்பு எவ்வளோ அழகாக படம் எடுக்குது. கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே, எதுகுள்ள திலகா மன்மத ஜனகா கோவிந்த கோவிந்த கோபால ராதே ராதே கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே. ம் எதுகுள்ள திலகா மன்மத ஜனகா கோவிந்த கோ. அநேகமாக மதனா இந்த இடத்துல தான் வந்து டான்ஸ் ஆடுவான்னு நினைக்கிறேன். போகலாம் ஜாமி, நம்ம போகலாம். கோவிந்த அமைதி. கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே. எது கொண்ட திலகா. ஏய் ஏய் வேண்டாம் வேண்டாம், பூனை வேண்டாம். ஏய் அமைதி அமைதி அமைதி. ரெண்டு பேரும் வந்து அந்த வேலையை பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, பூனை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாரு, அமைதி, ஓடு ஓடு, நீ அந்த பக்கம் ஓடு, நீ அந்த பக்கம் ஓடு, வேகமாக ஓடு, வெளியே ஓடு. அடுத்த வேலையை பார்ப்போம். கோவிந்தரா இங்கே போனேன், வெளிநடப்பு செஞ்சிடலாம். காலுகள் நான் மிதிச்சிட்டுன்னா நட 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 நட, வேகமாக நட, போகலாம். ஏய் போகலாம் போகலாம் போகலாம், அந்த பக்கம் போகலாம். கோவிந்த ராதே கோவிந்த ராதே. பூனை இல்லாட்டி உன்னை பூனை அட்டாக் பண்ணிடு. உன்னை பூனை வெயிட் பண்ணிட்டு இருக்குது. நடங்க நடங்க நடங்க, அந்த சந்து வழியே வெளியே போயிடலாம். கோவிந்த கோவிந்த கோபால ராதே. வேண்டாம், அப்படி போகலாம் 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 போகலாம். சரி சரி, அமைதி. அந்த கல்கடியெல்லாம் வேண்டாம். சரி வேண்டாம், இந்த பக்கம் வரக்கூடாது, அப்படியே போயிடலாம். அடே இங்கே சந்தே இல்லை, என்கிட்ட தண்ணியும் இல்லை. போய் தண்ணி குடிச்சிட்டு வர்றக்குள்ள பூனை வந்து அட்டாக் பண்ணாமல் இருந்தால் சரி. கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால ராதே. எதுக்குள்ள மன்மத ஜனகா கோவிந்த கோ. ஓடு ஓடு, அந்த பக்கம் ஓடிடலாம். வேண்டாம், இங்கே வேண்டாம், இங்கே பக்கம் இருக்கவே வேண்டாம். இங்க கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம். ஓடு ஓடு ஓடு, வெளியே போகலாம். ஏய் இங்கே வர வேண்டாம், வெயிட் பண்ணு. இன்னொரு கோசி தண்ணி முதல்ல வந்து ஊற்றி விட்றேன். அநேகமாக டாக்ஸி பார்க்குறக்காக வரவுகள் செலவுகள்லாம் தாண்டி ஓடியாந்துக்குது ஐயா. இங்கே போகலாம் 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 போகலாம். ஏய் வெளியே போகலாம், இந்த பக்கம் வேண்டாம். அடே ஏதாவது குச்சி கிச்சி கிடக்குதான்னு பார்த்தா இங்கே பார்த்து ஒன்றையுமே காணாமப்பா. ம் சீமாரை வச்சு சீமாரில் கடை கடைன்னு ஏறுமே. ம் ஓம் நம சிவாய. ரெடி ரெடி ரெடி, அந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் போகலாம் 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 போகலாம். இந்த பக்கம் வேண்டாம் வேண்டாம். ஓடு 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 ஓடு. அடங்க அடங்க, டப்பா வரதான் இன்னும் பிடிச்சி கொண்டே வெளியே விட்டுருப்பேன். ம் அடே சாமி, நட நட, இந்த பக்கம் நட. வா முதல்ல இந்த பக்கம் வா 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 வா. ஏறு ஏறு, இதுலையாச்சும் ஏறு ஏறு, ஏறிக்க, அப்படியே ஏறிக்க. வா போகலாம். இதோ பார்த்துக்கோ. ம் இங்கெல்லாம் இருந்தால் மாட்டிக்குவேன். அப்படி இதில் ஏறு, மறுபடியும் ஏறு, அவ்வளோதான். கோவிந்த ராதே கோவிந்த ராதே கோவிந்த கோவிந்த கோபால் ராதே குல்லதின மன்மத ஜனக கோவிந்த கோ. நல்லபடியாக பாம்பை கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. ம்.